உலக உறவுகளோடு என்றும் அன்போடும் அக்கறையோடும் வாழ விரும்பும், வாழ்ந்தும் கொண்டிருக்கும் மனம் கொண்ட Golden Thoughts தங்கவேலின் வணக்கங்கள்.
நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி ஈர்ப்பு விதி அப்படின்றது ஒரு பெரிய ஃபார்முலா. அதில் சின்ன 8 ஸ்டெப்பில் சின்ன சின்ன ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா என்ன, அது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல இருக்கிற 4 விதிகள் நாம் என்ன செய்ய போகிறோம், நம்ம செயல் என்ன அப்படின்றத நிர்ணயிக்க உதவுற விதிகள் தான். அந்த 4 விதிகளில் என்ன செயல்னு முடிவு பண்ணுறோம், அந்த செயலை எப்போ செஞ்சு முடிக்க போகிறோம், எப்படி செஞ்சு முடிக்க போகிறோம், அது நமக்கு தேவையான விஷயந்தானா, நமக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்றத முடிவு பண்ணுறதுக்கான விதிகள். இந்த ரெண்டாவது பாதையில் இருக்க 4 விதிகளும் நம்ம முதல் பாதையில் இருக்க 4 விதிகளை வச்சு ஒரு முடிவு பண்ண செயலை இடைவிடாமல் தொடர்ந்து செஞ்சு அந்த வெற்றியை, அந்த செயலை சரியாக செஞ்சு முடிக்க போகிறோன்றதுக்கு உதவுறது அந்த 4 விதிகள் தான்.
அதில் நம்பர் 1 இலக்கு, நம்பர் 2 இலக்கிற்கான தேவை, நம்பர் 3 இலக்கின் மீதான ஆர்வம், நம்பர் 4 கால நிர்ணயம், நம்பர் 5 நினைவூட்டல், நம்பர் 6 சுய பிரகடனம், நம்பர் 7 காட்சிப்படுத்தல், நம்பர் 8 நன்றியுணர்வு.
இந்த 8 விதிமுறைகளை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த 8 விதிமுறைகள் ஏன், இந்த 8 விதிமுறைகள் ஏன் எப்படி செயல்படுது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டால் எல்லாரோட வாழ்க்கையிலையும் அபரிமிதமான மாற்றத்தை உண்டாக்க முடியும்.
நம்பர் 1 இலக்கு. இலக்குடன் வாழ்வதுவே வாழ்தலின் அர்த்தம். நாம் உயிர் வாழ்வதே நமது முதல் தேவை. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு விதமான திறமை இருக்கு. அந்த திறமையை நாம பெறணும்னா நமக்குன்னு ஒரு இலக்கு அவசியம். அதற்காக நம் மனசு உழைச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம மனசு உழைக்கிறதுக்கு நமக்கான ஒரு இலக்கு தேவை. நாம் எங்கே போகணும் அப்படின்னு ஒரு முடிவு நம்ம தெளிவாக செஞ்சால் தான் அதை நோக்கி நம்ம பயணத்தை தொடங்கவே முடியும். அதுக்காகத்தான் நம்ம இலக்கை நம்ம நிர்ணயிக்க வேண்டியது ரொம்ப கட்டாயமாக இருக்குது. நம்பர் 2 இலக்கின் மீதான தேவை. நமது இலக்கு நமக்கு தேவையாக மாறும் பொழுதே நமது வெற்றி உறுதி செய்யப்படுகிறது. நமது இலக்கு நமது தேவையாக மாறும் பொழுதே நம் வெற்றி உறுதி செய்யப்படுகிறது. நாம ஏன் நம்ம இலக்கின் மீதான தேவையை முடிவு செய்யணும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் வரும். ஏன்னா நமக்கு தேவை இருந்தால் தான் ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்வோம். நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை நாம் ஈர்க்க நினைச்சா அதில் 2 விதமான சிக்கல் இருக்கும். ஒன்று, நம்ம மனசு அதை முழுசாக நம்பாது. அதனால் நம்மளால் அந்த விஷயத்தை கரெக்டாக தொடங்கவோ தொடங்கினதை கண்டினியூஸாக செய்யவோ முடியாமல் போகும். நம்பர் 2, நமக்கு தேவை இல்லைன்னா நாம் அதோட ஒன்றிணைஞ்சு செயல்படாமல் மேலோட்டமாக செயல்படுவோம். அதனால் நம்மளால் அந்த விஷயத்தை ஈர்க்க முடியாமல் போயிடும். அதனால தான் இலக்கின் மீதான தேவை நாம் வெற்றி பெற ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. நம்பர் 3, இலக்கின் மீதான ஆர்வம் ஏன் வேணும்?
ஆர்வம் அப்படின்ற ஒரு விஷயம்தான் நம்ம பயணத்தை தொடர்ந்து தொடர உதவி புரிகிற முக்கியமான தகுதி. ஆர்வத்தால் மட்டும்தான் உங்களுக்கு மன நிறைவையும் மன வலிமையையும் கொடுக்க முடியும். ஆர்வம் இல்லைன்னா நீங்கள் எத்தனை வருஷம் வேலை செஞ்சாலும் அது வீண் தான். எந்த ஒரு செயலையும் ஆர்வத்தோட செய்ய வேண்டியது அவசியம். அது மட்டுமல்ல, ஈர்ப்பு விதியின்படி தொடர்ந்து வெளிப்படும் நமது எண்ணங்கள் தான் ஈர்ப்பு சக்தியா மாற்றம் பெற்று நமக்கானதை ஈர்க்க அது உதவி செய்யுது. எனவே நாம ஒரு விஷயத்தை தொடர்ந்து நினைக்க வேண்டியது அவசியமா இருக்கு. அப்படி நம்ம ஒரு விஷயத்தை தொடர்ந்து நினைச்சிட்டு இருக்கணும்னா அது நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்தா மட்டும்தான் அது சாத்தியமா ஆகுது. எனவே தான் நம்ம இலக்கின் மீதான ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் நம்ம இலக்கின் மீதான ஆர்வம் நமக்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. நம்பர் 4, கால நிர்ணயம். எக்ஸாம்ல நமக்கு மார்க் எவ்வளவு வேணும் அப்படின்றத முடிவு செஞ்சாதான் எக்ஸாம்க்காக படிக்கிறதுல நம்மளால் அதிக எனர்ஜியை கொடுக்க முடியுது. அதுலேயும் குறிப்பாக எக்ஸாமுக்கு மொதல் நாள் நம்ம படிக்கிற போது, எக்ஸாமுக்கு முதல் நாள் படிக்கிற போது நம்மக்கிட்ட அதிகமான ஆற்றல் நம்ம உள்ள உருவாகும். அதனால தான் எக்ஸாமுக்கு முந்தின நாள் அதிக நேரம் நம்மளால் படிக்க முடியுது, அதிக கவனமாக படிக்க முடியுது, எல்லாமே நடக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம நிறைய நாட்கள் படிச்சிருப்போம். ஆனால் அந்த அளவுக்கு கவனம் அந்த நாட்களில் இருந்த கவனத்தை விட எக்ஸாமுக்கு முதல் நாள் படிக்கிற போது உள்ள கவனம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நம்ம தேவையை அடையணும்னா கால நிர்ணயம் ரொம்ப அவசியமான ஒன்று. நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்தினால் நம் வாழ்க்கையில் அனைத்து நேரங்களும் நல்ல நேரங்கள் தான். கால நிர்ணயத்தை எப்போது தீர்மானிக்கணும், எப்படி தீர்மானிக்கணும் அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கலாம். கால நிர்ணயம் எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றத தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துக்கோங்க. அப்போ உங்கள் மனசுக்கிட்ட கேளுங்க. உங்கள் மனசு அது எப்போ கிடைக்க வாய்ப்புள்ளதா சொல்லுதோ, இல்லை எப்போ கிடைக்கும்னு நம்புதோ அந்த நேரத்தையே முடிவு செய்யுங்க. நம்பர் 5, நினைவூட்டல். ஈர்ப்பு விதியை பயன்படுத்த நினைவூட்டல் ஏன் அவசியம்? இயல்பாகவே நம்ம எண்ண ஓட்டங்கள் அதிகமாக ஓடிட்டு இருக்கோம். ஒரு வேலையை செய்யும் போதே பல எண்ணங்கள் நமக்குள்ள ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதனால தான் ஒரு வேலையை நம்மால் முழுமையாக செய்ய முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு நாம தான் அந்த வேலையை செஞ்சோமா அப்படின்னு சிந்திக்கிற அளவுக்கு கவனம் இல்லாமல் இருக்கிறோம். இதில் இருந்து நம்மளை எப்படி சரி செய்யறது, நம்ம என்ன ஓட்டங்களை எப்படி நாம சரி செய்யறது, அதுக்கான பாதை தான், அதற்கான பயிற்சி தான் இந்த நினைவூட்டல். முதல்ல நமக்கு பயன்படாத எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருப்பதன் காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய பழைய நினைவுகள் தான். நம்ம மூளைகளை பதியும் எண்ணங்கள் அதை சுற்றிய நினைவுகளால் ஒரு கனவு கோட்டையை அமைச்சு அதையே சுற்றி வருது. இதையே நமக்கு சாதகமாக மாற்ற நமக்கு என்ன தேவையோ, நம்ம என்ன இலக்கு வச்சிருக்கோமோ அதை தொடர்ந்து நினைவூட்டணும். அதையும் பல வழிகளில் தொடர்ந்து நினைவூட்டணும். அப்போதான் இந்த இலக்கை குறித்த எண்ணங்கள் அதிக அளவில் மீண்டும் மீண்டும் நம் மூளையில பதிவாகும். தொடர்ந்து பதியப்படும் எண்ணங்கள் வலிமையான எண்ணங்களாக மாறும். அதை சுற்றியே நம் எண்ண ஓட்டங்கள் இருக்கும். அதனால தான் நம் எண்ணங்கள் மேலும் மேலும் வலிமையாக மாறும். எண்ணங்கள் வலிமையானா எல்லாமே சாத்தியமாகும். நம்பர் 6, சுய பிரகடனம். சுய பிரகடனம் மற்றும் காட்சிப்படுத்துதல் மூலமா ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையை அற்புதங்கள் நிறைந்ததா மாற்ற முடியும். உங்களால் உங்கள் மனதிற்குள் நுழைய முடிந்தால் உங்களால் உங்கள் உடலுக்குள்ளும் நுழைய முடியும். இது ரகசியம் புத்தகத்துல சொல்லப்பட்ட விஷயம். இதுக்குள்ள இருக்கிற ரகசியம் என்ன அப்படின்றதையும் புரிஞ்சுக்கலாம். சுய பிரகடனம்னா என்ன? என்னால முடியும் அப்படின்னு நமக்கு நாமே கொடுத்து கொள்ற உறுதிமொழி தான் சுய பிரகடனம். நம்ம இலக்கை நோக்கி ஒவ்வொரு நாளும் நாம எப்படி நகரணும், எப்படி முன்னேறணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நமக்கு நாமே சொல்லிக்கிட்டு இருக்கணும். நம்ம சுய பிரகடனம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்குள்ள பதிவாகி அதை நம்ப வச்சு நம்ம இலக்கை நோக்கி ஒவ்வொரு அடியா, அதுவும் நாம விரும்பியபடியே நம்மளை நகர வைக்கும். நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை பிரபஞ்சத்தில் தொடர்ந்து பதிய வைத்து அதை அடைய உதவும் வழிதான் சுய பிரகடனம். நம்பர் 7, காட்சிப்படுத்தல். நாம ஒரு விஷயத்தை ஈர்க்கணும்னா அதுக்கு காட்சிப்படுத்துதல் அப்படின்ற ஒரு முறை ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்றது இந்த ஈர்ப்பு விதி. அதாவது நம்மளால ஒரு விஷயத்த நம்ம மனசுல காட்சியா வடிவமைக்க முடிஞ்சதுன்னா அது உண்மையிலே நடக்கும் அப்படின்னு ஈர்ப்பு விதி சொல்லுது. உங்களால கனவு காண முடிந்தால் உங்களால் அதை பெறவும் முடியும். இதை வால்ட் டிஸ்னி சொல்லியிருக்காரு. அடுத்ததா அதை நாம எப்படி தெளிவா காட்சிப்படுத்த வேணும்னு நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். சரியா காட்சிப்படுத்த வேணும்னா அதுக்கு முன்னாடி நமக்கு என்ன வேணும் அப்படின்றத ரொம்ப தெளிவா தீர்க்கமா முடிவு செய்யணும். அடுத்ததா அதை நாம எப்படி பெற போறோம் அப்படின்றதையும், நாம பெறும்போது நாம எவ்வளவு சந்தோஷமா இருப்போம் அப்படின்றதையும் அடிக்கடி காட்சிப்படுத்தணும். காட்சிப்படுத்தினா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்றதா உண்மை. அந்த விஷயத்தை நாம பெறுறதுக்கு நாம எந்த அளவுக்கு முயற்சி செய்யறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பின்ன ஏன் காட்சிப்படுத்தணும் அப்படின்னு கேட்குறீங்களா? காட்சிப்படுத்தும் பொழுதுதான் நாம அந்த விஷயத்தை நோக்கி ரொம்ப வேகமா முன்னேறுவதற்கான உத்வேகம் நமக்கு கிடைக்கும். நம்மால முடியுன்ற நம்பிக்கை உருவாகும். காட்சிப்படுத்துதல் மற்றும் நமது முயற்சி ரெண்டும் இணையும் போது நமக்கு தோல்வியே இருக்காது. எவ்வளவு பெரிய இலக்கா இருந்தாலும் அதை நிச்சயமா நம்மளால அடைய முடியும் அப்படின்ற நம்பிக்கையை ஈர்ப்பு விதி கொடுக்கும். இந்த காட்சிப்படுத்துதல் உண்மையிலே வேலை செய்யுதா? உண்மையிலே வேலை செய்யுதுன்னா எப்படி வேலை செய்யுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களால் உங்கள் மனசுக்குள்ளே நுழைய முடியும்னா உங்களால் கண்டிப்பாக உங்கள் உடலுக்குள்ளும் நுழைய முடியும். உதாரணமாக நாம் தரையில் படுத்து தூங்கிட்டு இருக்கோம். தூங்கிட்டு இருக்கும்போது நாம் கட்டில் இருந்து கீழே விழுகிற மாதிரி ஒரு காட்சி மனசுக்குள்ளே தோணுன உடனே சட்டுன்னு சுதாரிச்சுக்கிட்டு நம்மளை தற்காத்துக்கொள்ள நாம் கண் விழிச்சிடுறோம். ஆனால் நாம் கட்டிலில் படுத்து உறங்கலை அப்படின்றதும் தரையில தான் படுத்திருக்கோம் அப்படின்றதும் தெரிஞ்ச பிறகு நாம் அமைதியாகிறோம், உறங்கவும் போகிறோம்.
இது நம்ம மனசுக்குள்ள நடந்த ஒரு காட்சி தானே. இதுக்கு ஏன் நம்ம உடல் சுதாரிச்சுக்கிச்சு, நாம ஏன் விழிச்சுக்கிட்டோம்? நம்ம மனசுக்குள்ள ஒரு தோன்ற ஒரு காட்சினால நம்ம உடலுக்குள்ள ஏன் ஒரு பய உணர்வு வந்தது? இதே போலதான் கயிறை பார்த்து நாம பாம்புன்னு நினைச்சு பயந்து ஓடுறது ஏன்? உண்மையிலே அங்க கிடக்கிறது வெறும் கயிறு தானே. இது போன்ற பல உதாரணங்களை கூறலாம். நமது கற்பனை அல்லது காட்சிப்படுத்துதல் முறை நம்ம உணர்வு மற்றும் உடலில் இந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறது அப்படின்னா, இதையே நேர்மறையா நம்ம இலக்கை நோக்கி நமக்கு எது வேணுமோ அதை நோக்கி காட்சிப்படுத்துதலை பயன்படுத்தினா அது எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத திங்க் பண்ணி பாருங்க. அதே வேளையில இந்த காட்சிப்படுத்துதல் அப்படின்ற ஒரு முறையை சரியா புரிஞ்சிக்கலன்னா அது எதிர்மறையா மாறும், நமக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துற வாய்ப்பும் இருக்கு. காட்சிப்படுத்துதல் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்றத புரிஞ்சுக்கணும்னா ஒரு கண்டுபிடிப்பு எப்படி சாத்தியமாகிறது அப்படின்றத முதல்ல சிந்திச்சு பாருங்க. ஒருத்தரோட கற்பனையில இருந்து தான் அந்த விஷயம் தொடங்கியிருக்கும். அது போலவே ஒரு சாதனை எப்படி சாத்தியமாகிறது அப்படின்றதையும் திங்க் பண்ணி பாருங்க. அது ஒருவருடைய தொலைநோக்கு பார்வையிலிருந்தே தொடங்கி இருக்கும் அப்படின்ற ரகசியம் உங்களுக்கு புரியும். எல்லா விதமான புதிய கண்டுபிடிப்புகளும் நம்ம கற்பனையில தொடங்கி தொடர் உழைப்பால வளர்ந்ததே சாத்தியமாகும். அந்த கற்பனையோட ஒரு வடிவம் தான் இந்த ஈர்ப்பு விதியோட காட்சிப்படுத்துதல். நம் மனம் ஒன்றை முழுமையாக நம்பும் பொழுது அந்த ஒன்று உண்மையாக மாற்றம் பெறுகிறது அப்படின்னு நெப்போலியன் ஹில் சொல்லியிருக்காரு. நாம செய்ய போற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அதை காட்சிப்படுத்தி பார்த்த பிறகு செஞ்சு பாருங்க. நீங்க எப்படி காட்சிப்படுத்தி பார்த்தீங்களோ அப்படியே அந்த செயல் அமையும் அப்படின்ற அற்புத நிகழ்வை உங்களால பார்க்க முடியும். கற்பனை தான் உங்கள் வாழ்க்கையை வசீகரமாக மாற்றப்போகும் முன்னோட்டம். இது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. காட்சிப்படுத்துதல் உங்கள் வழக்கமாக மாறும் பொழுது அதன் வழியா பல அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நிகழ செய்ய முடியும். அதே வேளையில இந்த காட்சிப்படுத்தல் என்கிற முறையை நம்ம சரியா புரிஞ்சுக்கலன்னா அது எதிர்மறையா மாறும், அல்லது நம்ம மனசுக்கு மனம் அழுத்தத்தை ஏற்படுத்த வாய்ப்புகளும் இருக்கு. அது எந்த மாதிரியான எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்துது, அதனால மன அழுத்தம் ஏன் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நேர்மறையாக நாம காட்சிப்படுத்துற விஷயம் நடக்கும்போது எதிர்மறையா நாம காட்சிப்படுத்துற விஷயமும் நடக்குமே அப்படின்ற பயம் நிறைய பேருக்கு வருது.
அந்த பயத்தோட விளைவா அவங்க தொடர்ந்து எதிர்மறையான உணர்வுகளை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பதனால அது உண்மையில நடக்கவும் ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் நான் எதிர்மறையாக நினைச்சதால தான் எனக்கு இப்படி எதிர்மறையாக நடந்துருச்சுன்னு சொல்லி அதை நினச்சி நினச்சி குற்ற உணர்ச்சியாக அது மாற்றம் அடையுது. அது தொடரும்போது மன அழுத்தம் உருவாகுது. இதோட அடிப்படையை சிந்திச்சு பாருங்க. எதிர்மறையாக நாம் காட்சிப்படுத்தியதால இது நடக்கிறது இல்லை. எதிர்மறையாக காட்சிப்படுத்தினா எதிர்மறையாக நடந்துடுமா அப்படின்ற தொடர் பயத்தினால தான் எதிர்மறை நிகழுது என்பதை புரிஞ்சுக்கோங்க. அதனால எதிர்மறையை பார்த்து தொடர்ந்து பயப்படாமல் இருந்தாலே எதிர்மறையாக எதுவும் நடக்காமல் இருக்கும். அடுத்ததா, உங்களுக்கு காட்சிப்படுத்துறது எப்படின்னு தெரியாம எதிர்மறையா எண்ணத்தோட இருந்தீங்கன்னா தப்பு இல்லை. ஆனால் தெரிஞ்சே எதிர்மறையான ஒரு விஷயத்த காட்சிப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா அது நிச்சயமா எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் நீங்க கவனத்துல வச்சுக்கணும். நல்லதை மட்டும் காட்சிப்படுத்தும் நபர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்று உறுதியாக கூற முடியும். நம்ம இலக்கை நோக்கி நம்ம ஒவ்வொரு அடியா எப்படி முன்னேற வேண்டும் அப்படின்றத ஒவ்வொரு நாளும் காட்சியா கற்பனை செஞ்சு பார்ப்பது தான் காட்சிப்படுத்துதல். இதை நாம் ஒவ்வொரு நாளும் தவறாம செஞ்சிடணும். ஏன்னா நம்ம இலக்கை நமக்குள்ள பதிய வைக்கிறதுக்கும் அதிர்வுகளாக பிரபஞ்சம் முழுவதும் பரவ செய்யறதுக்கு இந்த காட்சிப்படுத்துதல் தான் முக்கிய சப்போர்ட்டாக இருக்கும். இது வழியாக நாம் விரும்பியதை நம்மளால் நிச்சயமாக அடைய முடியும். ஒரு வேலையை செய்யும் முன் அதை காட்சிப்படுத்தி பார்த்த பின் தொடங்கினால் அது நிச்சயம் வெற்றிதான். அதே வேளையில நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை அல்லது சாத்தியமில்லாத ஒரு விஷயத்தை சுய பிரகடனம் மற்றும் காட்சிப்படுத்துதல் மூலமா கண்டிப்பா அடைய முடியாது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். உதாரணமா 10,000 ரூபாய் வருமானத்தை வச்சுக்கிட்டு 5 லட்சம் ரூபாய் மதிப்பில் உள்ள காரை வாங்கணும்னு சொல்லி காட்சிப்படுத்துதல் மூலமா நம்ம பெற நினைக்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அது போக அது யதார்த்தத்துக்கே புறம்பான விஷயம் தானே. அப்படின்னா சுய பிரகடனம் மற்றும் காட்சிப்படுத்துதல் எந்த வகையில் நமக்கு உதவுகிறது அப்படிங்கிற டவுட்டு நம்ம எல்லார்கிட்டையும் வரும். நீங்கள் உங்கள் வேலையை அல்லது தொழிலை சரியாக செஞ்சிட முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். உங்கள் தொழிலில் அல்லது வேலையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்ல முடியாமல் வருத்தத்தில் இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப துல்லியமாக உங்களால் சரி செய்ய முடியும். அதன் மூலமாக உங்கள் வருமானத்தை 3 மடங்கு அதிகமாக ஆக்க முடியும். 10,000 ரூபாய் வருமானத்தை 30,000 ரூபாய் மாற்ற முடியும். அதன் மூலமாக நீங்கள் கார் வாங்குவது சாத்தியமாகும். அப்படின்னா கார் வாங்குறது மாதிரி காட்சிப்படுத்துறது சரியா தவறா அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளே எழுகிறது சரியான விஷயம்தான். அதற்கான உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் காரை ஈர்க்க நினைச்சிங்கன்னா ஈர்ப்பு விதி உங்களுக்கு காரை கொடுக்காது. அதுக்கான சூழ்நிலை மற்றும் அந்த தகுதியை உங்களுக்கு கொடுக்கும். அப்போ அதை சரியாக பயன்படுத்திட்டு அந்த காரை வாங்குறதுக்கான விஷயத்தையும் அந்த தகுதியை தக்க வச்சுக்கிறதுக்கான விஷயத்தையும் நாம் வளர்த்துக்கணும். தகுதியுள்ளது தானே தப்பி பிழைக்கும். இதற்கான ஒரு மாபெரும் ரகசியத்தை இன்னைக்கு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நீங்கள் எந்த ஒரு வேலை அல்லது தொழில் செய்வராக இருந்தாலும் அதில் 2 விஷயத்தை மட்டும் சரியாக செஞ்சால் போதுமானது. விஷயம் 1, நீங்கள் செய்கிற வேலை அல்லது தொழில் பலருக்கும் பயன்படுற வகையில் அமையணும். விஷயம் 2, நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் வேலை அல்லது தொழிலை தொடங்குவதற்கு முன்னாடி அது எப்படி செய்யணும், எந்த அளவுக்கு சிறப்பாக நம்மளால் செய்து முடிக்க முடியும் அப்படின்றத சுய பிரகடனம் மற்றும் காட்சிப்படுத்திய பிறகு அந்த வேலையை அல்லது தொழிலை தொடங்குங்க. இதை ஒவ்வொரு நாளும் உங்களால் செஞ்சு முடிக்கிறது சாத்தியம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிறைஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்றது சாத்தியம்தான். மேலும் உங்களோட காட்சிப்படுத்துதல் உண்மைத்தன்மையோடு இருக்கணும், உணர்வுபூர்வமாக இருக்கணும். அது ஏன் தெரியுமா? உங்களால் உங்கள் மனசுக்குள்ளே நுழைய முடிஞ்சால் மட்டுமே உங்களால் உங்கள் உடம்புக்குள்ளேயும் நுழைய முடியும். அதுக்குள்ளே மறைஞ்சிருக்கிற ரகசியம் இதுதான். இந்த பயிற்சிகள் மற்றும் விதிமுறைகள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, எல்லா சாதனையாளர்களும் இந்த ரகசியங்களை தெரிஞ்சு வச்சிருந்தாங்க அப்படின்ற விஷயத்திலிருந்து நாம புரிஞ்சுக்கலாம். அப்துல் கலாம் ஐயா கனவு காணுங்கள் என்று சொன்னதும், உங்களால் கனவு காண முடிஞ்சா உங்களால் வெற்றி பெற முடியும் என்கிற வால்ட் டிஸ்னியின் வார்த்தைகள் இருந்தும் இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். பாயிண்ட் நம்பர் 8, நன்றி உணர்வு. நாம் நன்றி உணர்வுடன் வாழ்ந்தால் நம் வாழ்க்கை அபரிமிதமாக மாறும். நாம் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறோம், பலருக்கு பல முறை நன்றி சொல்லியிருக்கோம். இதை நாம் எல்லாரும் உணர்ந்து தான் சொல்கிறோமா அப்படின்னு சிந்திச்சு பார்த்தா பலரும் அதை நன்றியை பற்றி சரியாக உணராமலே சும்மா மேலோட்டமாக நன்றி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்றது தான் உண்மை. நன்றின்றது பலருக்கும் வெறும் வார்த்தையாக இப்போ மாறி வெறும் வார்த்தையாக தான் வெளிப்பட்டுட்டு இருக்கு. அதனால இந்த நன்றியுணர்வோட சக்தி என்ன என்பதை, நிறைய பேரால் இன்னைக்கு வரைக்கும் உணர முடியல. நன்றிங்கிறது வெறும் வார்த்தையாக இருக்கிற வரைக்கும் அதனால எந்த பயனும் இல்லை அப்படின்றதான் உண்மை. நன்றிங்கிற விஷயம் உணர்வா செயலாக மாறும் பொழுதுதான் அது பயனுள்ளதா மற்றும் சக்தி வாய்ந்ததா மாறப்போகுது. நம்ம நன்றியை நாம் எப்போ எப்படி உணர்வாகவும் செயலாகவும் வெளிப்படுத்த முடியும்னு நாம் புரிஞ்சுக்கணும். நன்றின்றது நம்ம பொறுப்புணர்வை நாம் உணர்ந்து செயல்படும் போது தான் வெளிப்படுது. நம்மக்கிட்ட நாம் எப்படி நடந்துக்கணும், நம்ம குடும்ப உறுப்பினர்களோட நாம் எப்படி நடந்துக்கணும், நம்ம சமுதாயத்தோட நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற பொறுப்பை உணர்ந்து அதன்படி செயல்படும் பொழுதுதான் இந்த நன்றி உணர்வு செயலாக உணர்வாக வெளிப்படும். நாம் யாருக்கு நன்றி சொல்கிறோமோ, எதுக்காக நன்றி சொல்கிறோமோ அப்படின்ற தெளிவோட பொறுப்புணர்வோட நன்றி சொல்லும்போது தான் நம்ம நன்றி உணர்வு செயலாகவும் உணர்வாகவும் வெளிப்படுது. இது மட்டும் இல்லை, இன்னும் துல்லியமாக ஈர்ப்பு விதியை பயன்படுத்த உதவும் விதிமுறைகளும் இன்னும் நிறைய இருக்குது. அது அடுத்த காணொலியில் நாம் இன்னும் தெளிவாக பார்க்கலாம்.
அது வரைக்கும் எப்பொழுதும் என்னோடு இணைந்திருக்கும் உலக உறவுகளுக்கு இந்த Golden Thoughts தங்கவேலின் நன்றிகள்.